ஓம் ஆறுமுகனே போற்றி. ஓம் ஆண்டியே போற்றி. ஓம் அற்புதனே போற்றி. ஓம் அவையனே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அற்புதா போற்றி. ஓம் ஆவின் குடியனே போற்றி. ஓம் இறைவனே போற்றி. ஓம் இடல கலைப்பவனே போற்றி. ஓ இடும்பனே போற்றி. இடர் கலைவனே போற்றி. ஐயனே போற்றி. ஓம் ஓங்காரனே போற்றி. ஓதுவாக்கியவனே போற்றி. அவை கல்லுவனே போற்றி. கதிர்வேலவனே போற்றி. கந்தனே போற்றி. குகனே போற்றி. குரத்தி மணவாளனே போற்றி. குன்றக்குடி வேலவா போற்றி. கடமனே போற்றி. கதிர்வேலவனே போற்றி. கவசப்பிரியனே போற்றி. கார்த்திகை மதிந்தனா போற்றி. கிரிராஜனே போற்றி. கிருபாதியே போற்றி. குகனே போற்றி. குமரனே போற்றி. ஓம் சிங்கார வேலனே போற்றி. சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சுரபதியே போற்றி. கந்தனே போற்றி. ஓம் சுருதிபுரனே போற்றி. சோசம்காரனே போற்றி. செந்தூர காவலனே போற்றி. சேனாபதியே போற்றி. சேவற்கொடியனே போற்றி. செல்வனே போற்றி. ஞாயிறே போற்றி. ஞானங்காப்பவனே போற்றி. ஞானபதியே போற்றி. ஓம் திங்களே போற்றி. தண்டபாணியே போற்றி. தாயாபரனே போற்றி. தெவிட்டா என்பனே போற்றி. தேவா தேவா போற்றி. தேவனே போற்றி. நிமலனே போற்றி. நின்றவனே போற்றி. பழனி ஆண்டவனே போற்றி. பன்னீர் கையனே போற்றி. போகர் நாதனே போற்றி. மயில் வாகனே போற்றி. மான் மருகனே போற்றி. மலையனே போற்றி. மருதமலை ஐயனே போற்றி. மால் மருகனே போற்றி. மாவித்தனே போற்றி. முருகனே போற்றி. முருகனே போற்றி. அவை கல்வனே போற்றி.
யோகசக்தியே போற்றி, வயலூர்நாதனே போற்றி, வள்ளி நாயகனே போற்றி, விரலி மலையானே போற்றி, ஓம் வேலவனே போற்றி, வேல் முருகனே போற்றி. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர் வேலவா போற்றி, ஞான பண்டிதா போற்றி, சிங்கார வேலவா போற்றி, தண்டபாணி சாமியே போற்றி. ஓம் அரோ அரோ அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, கதிர் வேலவனுக்கு அரோகரா, சுப்பிரமணியனுக்கு அரோகரா, சிங்கார வேலனுக்கு அரோகரா, சிக்கல் நாதனுக்கு அரோகரா, மருதமலை சாமிக்கு அரோகரா, அறுபடை ஐயனுக்கு அரோகரா. ஓ முருகனே போற்றி, கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி, கதிர் வேலவனே போற்றி, பார்வதி பாலனே போற்றி, பராசக்தி மைந்தா போற்றி, மாயவன் மருகா போற்றி.